வணக்கம். ஆஹ் இது வரைக்கும் ஓப்பன் டெண்டர் பார்த்துட்டோம், லிமிட்டெட் டெண்டர்னு பார்த்துட்டோம், அதில் டூ ஸ்டேஜ்லாம் என்னென்னு பார்த்துட்டோம். இப்போ சிங்கிள் டெண்டர். சிங்கிள் டெண்டரில் வந்து ஏன் சிங்கிள் டெண்டர் போகிறோம், அது காரணங்கள் எமர்ஜென்சி சில இதெல்லாம் சொன்னோம். ஏன் சிங்கிள் டெண்டரையுமே வெப்சைட்லையும் சி ட்ரிபிள் பி போர்ட்டல்லையும் போடணும் அப்படிங்கிறதுக்கு காரணம் இப்போ பார்ப்போம். ப்ரொக்யூர்மெண்ட் வந்து சிங்கிள் சோர்ஸில் என்ன மாதிரி சூழ்நிலை பண்ணலாம்னா, இந்த டிபார்ட்மெண்ட் தெரியும் ஒரு பர்டிகுலர் மேனுஃபேக்சரர் தான் இந்த ஐட்டத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இது ஒரு காரணம். அவசரம், என்ன அவசரம்? நேச்சுரல் கலாமிட்டி, இயற்கை பேரழிவு, அது அதை அதை ரிலீஃப் மெஷருக்கோ இல்லை அது சம்மந்தமான முக்கியமானதுக்கு வந்து தேவைப்படுது உடனடியாக. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இல்லைன்னா திடீர்னு ஒரு அவசரம் வந்தது, இந்த அவசரத்தை முன்கூட்டியே நம்ம ஃபோர்ஸி பண்ண, அதாவது யூகம் பண்ண முடியாது, எதிர்பார்த்திருக்க முடியாதுன்னு நீங்கள் காரணம் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு அவசரம் வந்துருச்சு, இயற்கை பேரிடர் மட்டும் இல்லை, எனி எந்த அவசரமாக இருந்தாலும் அப்படி யோசிக்க முடியாமல் முன்கூட்டியே யூகம் பண்ண முடியாத, பிளான் பண்ண முடியாத அவசரம், அதனால இந்நேரம் நம்ம வேற வழி இல்லை, இவங்ககிட்ட தான் வாங்க வேண்டியிருக்குன்னு அப்படி ஒரு சர்டிஃபிகேட், அதுவும் காரணம் சொல்லலாம். அதை ப்ராப்பராக எழுதி இந்த காரணங்களெல்லாம் எழுதி அப்ரூவிங் அத்தாரிட்டிட்ட அப்ரூவல் வாங்கியிருக்கணும். மூணாவது கண்டிஷன் வந்து ஸ்டாண்டர்டைசேஷன் ஆஃப் மிஷினரி. இப்போ வந்து ஒரு ஐபிஎம் கம்ப்யூட்டர் வாங்கி வச்சிருக்கீங்க, அதுக்குரிய அக்சசரிஸ் ஐபிஎம் கம்ப்யூட்டரில் வாங்கினா தான் அது ஒர்க் ஆகும். நீங்கள் வேறு இதில் போட்டிங்கன்னா நாளைக்கு சிஸ்டம் கோளாறு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி பெரிய மிஷின் வாங்கும்போது ஒரு particular O E M, original equipment manufacturer, அவர்கிட்ட இருக்கிறது வேறு எதுவும் போட்டோன்னா ஒர்க் ஒர்க் ஆக விடாம தான் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட தான் வாங்கி ஆகணும். ஸோ அந்த மாதிரி போகையில் அதுக்கு நீங்கள் அந்த ரீசனை கொடுத்துட்டு அதனுடைய அக்சசரிஸ் வாங்க போகையில் ஒரே பார்ட்டிட்டு நீங்கள் வாங்க போகலாம். இதுக்கு என்னன்னா ப்ரொப்ரைட்டரி ஆர்டிகல் சர்டிஃபிகேட் வந்து ஒரு பார்ட்டி தான் மேனுஃபேக்சர் இருக்காங்கன்னு காரணத்தில் வாங்கினாலோ, இல்லை ஸ்டாண்டர்டைசேஷனுக்காக இந்த மிஷினுக்கு இதுதான் சேரும்னு சொல்லி வாங்கினாலோ இந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும். சரி, எமர்ஜென்சிக்கு வேறு, அது எமர்ஜென்சி சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த சர்டிஃபிகேட் என்னன்னா, the intended goods are manufactured by so யார் மேனேஜர் அவங்க தான் பண்ணுறாங்க. சரி, no other make or model is acceptable for the following reason. இதை விட்டு வேற மாடல் வாங்கினா இந்த மிஷின் ஒர்க் ஆகாது, இல்லை இந்த பிரச்சனை வரும் அப்படின்னு அது காரணங்களை எழுதணும். Concurrence of the financial wing to the proposal was obtained by the whatever, அதை எழுதணும். இது என்னன்னா, அந்த ஃபைனான்சியல் விங் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸுடைய எக்ஸ்டெண்டட் விங் மாதிரி நம்ம டிபார்ட்மெண்டால அது ஃபங்க்ஷன் ஆகும். அவங்களுடைய பவரை மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் உள்ள பவரை இவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்களுடைய கன்கரன்ஸ் வாங்குறோம். இது ஒன்று. இப்போ ஏன் சிங்கிள் டெண்டர் வந்து நம்ம இது அப்லோட் பண்ணுறோம். இந்த ஒரு மேனுஃபேக்சரர் இந்த மாடல் பண்ணுறாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் அதை அப்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, இல்லையே நாங்களும் பண்ணுறோம்னு இன்னொருத்தர் கொடுக்க தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்க பண்ணாங்கன்னா இப்போ அவசரம் இல்லாமல் இருந்தால் இந்த டெண்டரையே ரீடெண்டர் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ரீடெண்டர் இஷ்யூ பண்ணி லிமிடெட் டெண்டர் கொண்டு போயிடலாம். வந்தவங்களை அவங்களாம் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகலாம். அவசரமாக இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, தான் வாங்கிக்கிட்டு ஃபியூச்சருக்கு அவங்களே ரெஜிஸ்டர் பண்ணி இனி வர காலத்து பண்ணிக்கலாம். அதனால தான் சிங்கிள் டெண்டரையும் இந்த மாதிரி வெப்சைட்டில் போடுங்கன்னு சொல்கிறது. அப்போ நீங்கள் வாங்க மாட்டீங்க அவங்ககிட்ட, அவசரமாக இருக்கையில். அவசரம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கும் இறங்கலாம், திருப்பி ரீடெண்டர் போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் இது வந்து இவங்ககிட்ட தான் இருக்குது, அவங்ககிட்ட தான் இருக்குது, இந்த இது இந்த மாதிரி இல்லை எங்கள் அக்சசரின்னு சேரும் அப்படின்னு அவங்க ப்ரூஃப் கார்டை கொண்டு வரலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தான் சிங்கிள் டெண்டரையும் ஆன்லைனில் வெப்சைட்லையும் சிபிபி போர்ட்டல்லையும் ஜெம்லையும் போட சொல்லி சொல்கிறாங்க. இதோட சிங்கிள் டெண்டர் முடிஞ்சு போச்சு. இனி வர்ற அந்த ரிவர்ஸ் ஆக்ஷன் இது பற்றியெல்லாம் இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.